ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தங்கத்தை விட விலை அதிகமா இருக்கிற ஒரு செடியை பத்தி பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் நிறைய வகையான செடிகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட மருத்துவ பயன்கள் நமக்கு தெரியாட்டி கூட அது பார்க்க அழகா இருக்குல்ல அப்படின்னு நம்ம வீட்லயும் வளர்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா அந்த செடியோட மருத்துவ பயனையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டிப்பா பயன்படுத்தணும். அந்த மாதிரி நம்மளை சுத்தி இருக்கிற ஒரு செடியை பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதோட மருத்துவ பலன் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. அந்த செடி என்னது, அதோட மருத்துவ பயன் என்ன அப்படிங்கறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க கிட்ட இருந்த ஒரு சின்ன ரெக்வஸ்ட், வீடியோவை கடைசி வரையும் ஃபுல்லா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. உங்க லைக் எங்களுக்கு எவ்வளவோ சப்போர்ட் அண்ட் என்கரேஜிங்கா இருக்குது. இந்த செடியை இங்கிலீஷ்ல போர்ச்சுலக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு டேபிள் ரோஸ் செடி அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பெயர்கள்ல கூப்பிடுவாங்க. இந்த டேபிள் ரோஸ் செடி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா சாதாரணமான செடி மாதிரி இதுவும் ஒரு செடி தானே அப்படின்னு நினைக்கிறோம். எதுக்குன்னா இந்த செடியில பூக்குற பூக்கள் அவ்வளவு அழகா இருக்கும். இந்த செடியை ஒவ்வொருத்தங்களும் வீட்டுக்கு முன்னாடியோ இல்ல காலி இடங்கள்லயோ தொட்டிகள்லயோ வளர்க்கறதுக்கு விருப்பப்படுவாங்க. இந்த செடியில ரொம்ப சின்ன சின்ன பூக்கள் தினமும் முளைக்கும். இந்த செடியிலையும் பூக்கள் கலர் கலரா பூக்கும். இந்த செடியை வளர்க்கறது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஒரு தண்டை உடைச்சிட்டு வந்து நம்ம வீட்டுல வச்சாலும் வேகமா முளைக்கக்கூடியது. இல்லாட்டி விதைய போட்டும் வளர்க்கலாம். இந்த செடியில எத்தனையோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுலயும் குறிப்பா நம்ம சருமத்தோட அழக அதிகப்படுத்துற குணங்கள் இதுல ரொம்ப அதிகமா இருக்குது. முகத்துல இருந்து முடி வரைக்கும் எத்தனையோ விதமா பயன்படுது. முகத்துல பருக்கள், கரும்புள்ளிகள், மச்சம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை போக வைக்கிறதுக்கு இந்த செடியோட இலை பூக்களை சேகரிச்சு வச்சுக்கிட்டு அதை பேஸ்டா பண்ணி அந்த பேஸ்ட் கூட கொஞ்சமா தேனும் கலந்து உங்களுக்கு எந்த இடத்துலலாம் கரும்புள்ளிகள் திட்டுகள் இருக்குதோ அந்த இடத்துலலாம் இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம் நாட்கள்லயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது அப்ளை பண்ணி இருபது நிமிஷம் ஆகி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த தண்ணியை வச்சு மட்டும்தான் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து பண்றப்போ உங்க முகத்துல இருக்கிற கருந்திட்டுக்கள், கரும்புள்ளிகள், முகப்பரு, மச்சம் இது எல்லாமே மறைஞ்சு கிளீனான ஃபேஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஃபேஸ் நல்லா க்ளோவா இருக்கணும்னாலும் இது ரொம்ப யூஸ் ஆகுது. ஏன்னா இந்த செடியில விட்டமின் இ அதிகமா இருக்குது. அதனாலதான் இது நம்மளோட முக அழகுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு முடி உதிர்வு பிரச்சனை அதிகமா இருந்தாலும் இந்த செடியோட இலைய நல்லா அரைச்சு பேஸ்டா பண்ணிக்கிட்டு அந்த பேஸ்ட் கூட கொஞ்சமா தேங்காய் எண்ணெய், ஒருவேளை உங்ககிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி ஆல்மண்ட் ஆயில், அதாவது பாதாம் ஆயில சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பேஸ்ட்டை உங்க முடியோட வேர் கால்கள்ல படுற மாதிரி நல்லா உங்க விரல்களால மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்க.
அரை மணி நேரம் கழிச்சு உங்க ஹேரை நார்மல் ஷாம்புவை வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இதை நீங்க ரெகுலரா பண்றப்போ முடி உதிர்வு, பொடுகு, பேன் பிரச்சனை எல்லாத்துக்குமே முழுமையான தீர்வு கிடைக்கும். அந்த புண்ணுல ரத்த கசிவு ஏதாவது இருந்தா கூட இந்த இலைய பேஸ்டா பண்ணி அந்த புண் இருக்கிற இடத்துல நல்லா தடவி விடுங்க. அதனால ரத்த கசிவை உடனே நிப்பாட்டி புண்ணும் வேகமா ஆறும். அதே மாதிரி அழகுக்காகவே வளர்க்கிற இந்த சின்ன செடியில எத்தனை எத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்க இல்லையா? இன்னும் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? உங்க வீட்லயும் இந்த செடியை தாராளமா வளர்க்கலாம். இந்த செடி ஏற்கனவே உங்க வீட்ல இருக்குன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனா இந்த செடியில ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜும் இருக்குது. இந்த செடியோட இலைகள் நம்ம கண்ணுக்கு நல்லது கிடையாது. சோ கேர்ஃபுல்லா ஜாக்கிரதையா இந்த செடியை வளர்த்து உங்க அழகை அதிகப்படுத்திக்குவீங்கன்னு நம்புறேன். video பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். Until then, take it, bye.